9. ஆங்காரம் புத்தி என்கண் உதிர்த்து அகந்தைக்கு வித்தாய் இங்கு ஆதான் என்னோடு ஒப்பார் என்று யான் என்னது என்றே நீங்காதே நிற்கும் தானும் மூன்றதாய் நிகழும் என்பர் பாங்கார் பூதாதி வைகாரிகம் தைசதம்தான் என்றே. பதவுரை பாருங்க. பூதாதிகத்தின்கண் ஆங்காரம் உதித்து, பூதாதிகத்தின்கண் ஆங்காரம் உதித்து அப்புத்தியில் புத்தி தத்துவத்திலிருந்து ஆங்கார தத்துவம் தோன்றும். தோன்றி என்ன செய்யும்? இங்கு ஆதான் என்னோடு ஒப்பார் என்று இவ்விடத்து யாவர்தான் என்னோடு ஒப்பவர் ஒருவரும் இல்லை என்ன அகந்தைக்கு வித்தாய் அகந்தைப்படுவதற்கு காரணமாய், அகந்தைப்படுவதற்கு காரணமாய் யான் என்னது என்றே நீங்காதே நிற்கும். வாயிற்காட்சியின் விடயமாய் தோன்றிய ஒன்றதனை இகுது இன்னதென்று புத்தி தத்துவம் நிச்சயிக்கும்படி யான் என்றும் எனது என்றும் அதன்கண் ஒருமைப்பட்டு எழுந்து ஆன்மாவோடு முதல்வனது ஆணையான் வேற்றுமையின்றி நிற்கும். புத்தி தத்துவம் என்ன செய்யும்? நிச்சயிக்கும். புத்தியிலிருந்து ஆங்காரம் தோன்றும். ஆங்காரம் என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, இங்கு ஆதான் என்னோடு ஒப்பார் என்று அகந்தைக்கு வித்தார். எனக்கு ஈடா ஒருத்தர் கிடையாது. இது ஆங்காரத்தினுடைய தன்மை. இந்த குணம் யார்கிட்ட இருக்கு? எல்லாத்துட்டையும் இருக்கு. எல்லாத்துட்டையும் இருக்குது. யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்டா உடனே நம்ம யாரை யோசிப்போம்? அவருக்கு, ஆமாங்க அவருக்கு இருக்குதுங்க, இவருக்கு இருக்குதுங்க. இல்லாத ஆள் ஒரு ஆள் கிடையாது. எல்லாத்துக்கும் இருக்கும். சரிங்களா? அதாவது அறிவே இல்லைன்னு தனக்கு தெரிஞ்சாலும் தன்னை தான் மதிக்கும். யாரு மதிக்கிறாங்க மதிக்கலங்கிறதா கவலை இல்லை. தன்னைத்தானே மதித்து கொண்டு எனக்கு ஈடாக ஒருவரும் இல்லை என்கின்ற உணர்வு யாருக்கு இருக்கும்? ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இருக்கும். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இருக்கும். அது ஆன்மாவினுடைய தன்மை. காரணம் ஆங்கார தத்துவம் கூட்டப்படுவதனால. சரிங்களா? அது பெரிய ஆளுக்கு தான் இருக்குது, சின்ன ஆளுக்கு தான் இருக்குது அதெல்லாம் இல்லை. எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் இருக்கும். சில நேரங்கள்ல சிலரிடத்து அது அடங்கி நிற்கும். சரிங்களா? ஆனா இருக்கும். புரியுதுங்களா? இருக்கும். எப்படி இருக்கும்? அடங்கி இருக்கும். சில இடத்துல வெளிப்பட்டு வரும். நம்ம பல நேரத்தில் தப்பு பண்ணிட்டுங்க, அதுக்காக எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லுவாராங்க.
தப்பு பண்ணிட்டேன்னு ஏத்துக்க முடியுது, ஆனா அதை என்ன செய்யக்கூடாது? எல்லாருக்கும் முன்னாடி எப்படிங்க சொல்லுவாரு? எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? தப்பு செய்யறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன நினைப்பாங்க நீ நினைச்சிருந்தீங்கன்னா நீ என்ன செஞ்சிருக்க மாட்ட? தப்பே செஞ்சிருக்க மாட்ட. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? தப்பு தாங்க, அதுக்காக எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லுவாரா? அதெல்லாம் எதனால வருது? ஆங்காரத்தினால வருது. அது ஒன்றும் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கு. அதான் இங்க சொல்றாரு என்னதுங்க, அப்புத்தி தத்துவத்தில் ஆங்காரம் தோன்றி இங்கு ஆர்தான் என்னோடு ஒப்பார் என்று இவ்விடத்து யாவர்தான் என்னோடு ஒப்பவர் ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை என அகந்தைக்கு வித்தாய் அகந்தைப்படுவதற்கு காரணமாய் யான் எனது என்றே நீங்காதே நிற்கும் வாயிற்காட்சிக்கு விடயமாய் தோன்றி நின்ற அதனை இகுது இன்னதென்று புத்தி தத்துவம் நிச்சயிக்கும்படியாக என்ன செய்யும்? யான் என்றும் எனது என்றும் அதன்கண் ஒருமைப்பட்டு ஆன்மாவின் முதன்மையான் வேற்றுமையின்றி நிற்கும். மனம் போய் பற்றும் புத்தி நிச்சயிக்கும். மனம் பற்றுகிற விடயத்தை புத்தி என்ன செய்யும்? நிச்சயிக்கும். நிச்சயிக்கிற போது எப்படி நிச்சயிக்கும்? நான் செய்யறதா சரி, நான் செய்யறதா சரி, இது என்னுடையது, இது என்னுடையது என்று விருப்பத்தோடு விடயத்தை நுகரும். விடயம் என்பது என்னது? சாப்பிட்றது மட்டும் இல்லைங்க, பார்க்கறது ஐம்பொறிகளின் வழியாக, ஐம்பொறியின் வழியாக அனுபவிக்கின்ற பொருள் எல்லாம் விடயம்தான். கேட்கறது, பார்க்கறது, நுகர்றது, சாப்பிட்றது, பரிசத்தினால் அனுபவி, இந்த அஞ்சுமே என்னது? விடயம் தான். நம்ம விடயம்னா சாப்பிட்ற பொருள் தான் விடயம்னு நினைச்சுப்போம். பொதுவாகவே நமக்கு விடயம் அனுபவ பொருள்னு சொன்னோம்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சாப்பிட்ற பொருள் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிடையாது. ஐந்து ஞானேந்திரிய அஞ்சுக்கும் எதெல்லாம் அனுபவ பொருளாக வருதோ, காதால கேட்கறது, கண்ணால பார்க்கறது, மூக்கால சுவாசிக்கிறது, வாயால சுவைப்பது, பரிசத்தால் அறியப்படுது, இந்த ஐந்துமே விடயம்தான். இந்த ஐந்தையும் அனுபவிக்கிற போது என்னுடையது, என்னுடையது, யான் என்றும் எனது என்றும் அனுபவிக்கும். யான் அனுபவிக்கும், எனது என்று அனுபவிக்கும். சரி, தானும் அதுவும் பாங்கார் பூதாதி குணவேற்றுமையை பற்றி பகுப்பினை உடைய பூதாதி அகங்காரம் வைகாரிகமும் தைசதந்தான் என்று தைசதங்காரம் என்று வேறுபாட்டால் மூன்றதாய் நிகழும் என்ப முதல் ஆணையால் முத்திரப்படும் என மொழிந்தனர் என்க. இந்த ஆங்கார தத்துவம் மூணா நிற்கும். எது? தைசத அகங்காரம், வைகாரி அகங்காரம், பூதாதி அகங்காரம் என்று மூன்றாய் நிற்கும். மூன்றாய் நிற்பதற்கு காரணம் குண வேறுபாடு. குண வேறுபாடு.
பூதா முதல்ல என்னது? தைசத அகங்காரம். என்ன குணம்?
சாத்வீகம்,
சாத்வீக குணம். அடுத்தது வைகாரி அகங்காரம், ரஜோகுணம், தாமசம், பூதாதி அகங்காரம், பூதாதி அகங்காரம்.
தாமதம், பூதாதி அகங்காரம், அகங்காரம்
எனவே மூணு மூணு குணம், மூணு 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 குணம்னு சொன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு. ஒன்று சுத்தமா எதுவுமே இருக்காது, எல்லாத்துலயும் என்ன இருக்கும்? பிற குண கலப்பு இருக்கும். நீங்க தைசதம் சொன்னா சாத்வீகம் மட்டும் இருக்காது, அதுல என்ன இருக்கும்?
எல்லாம் கலந்து
கலந்துதான் இருக்கும். இப்ப ரஜோகுணம் சொன்னா ரஜோகுணத்துல சாத்வீகம் கலந்துருக்கும், தமோ குணமும் கலந்துருக்கும்.
ரஜோ கலந்து
தமோ குணம்னு சொன்னா அதுலயும் ரெண்டு கலந்துருக்கும். ஆனா எது அதிகமா இருக்கும்? பெரும்பான்மை அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? இப்ப முதல்ல தைசத அகங்காரம் சொன்னா சாத்வீக குணம் சொல்லியாச்சு, 100% கிடையாது. புரியுதுங்களா? அதுல எப்படி இருக்கும்?
கலந்து
மற்ற ரெண்டு கலந்துருக்கும். பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்குன்னு தெரியாது, முன்ன பின்ன கலந்தே இருக்கும்.
இருக்கும்.
நடுவில் இருக்கிறதுக்கு ரஜோகுணம்னாலும் 100% கிடையாது, 100% கிடையாது. அதுலயும் என்ன இருக்கும்? மீதி ரெண்டு கலந்துருக்கும். இதெல்லாம் புரியணும்னா பாடியத்துக்கு திரும்பி போகணும். புரியுதுங்களா? ஏன் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் விளக்குறாருங்க. இதுல இருக்கிற உறுப்புகள். கண்ணுன்னு சொன்னா கண் என்ன, இது என்ன இந்திரியம்?
ஞானம்
ஞானேந்திரியம். கண்ணு ஞானேந்திரியம்.
ஞானேந்திரியம்
ஞானேந்திரியம் சொன்னா அது ஒளி, ஒளிப்பொருள். சரிங்களா? அதே சமயம் தமோ குணம்னு சொன்னா அது இருள். கண்ணுக்கு ஒளியும் உண்டு, இருளும் உண்டு.
இருளும்
அப்போ சாத்வீக குணத்தில் தோன்றுகிற கண்ணுக்கு தாமச குணம் எப்படி வரும்? இப்படி ஒரு கேள்வி. ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம் படிக்கிறோமா இல்லையா?
ஒன்றே
அப்ப கண் என்னது? அதான் ஓமை சொல்றாரு. கண்ணு இருட்டோடு கூடி இருட்டா நிற்கும், ஒளியோடு கூடி ஒளியா நிற்கும்னு ஓமை சொல்றாரு.
ஒளியோடு கூடி ஒளியாக
ஏன் கண்ணு ஒளிப்பொருள் தானே, அதுக்கு இருள் எப்படி வந்துச்சு? ஐயோ, சாத்வீக குணம்னு சொன்னா சாத்வீகம் மட்டும் கிடையாது, தமோ குணம் உண்டு, ராச குணமும் அங்கே உண்டு.
அது மற்ற இரண்டு குணம்
இதுல இது கொஞ்சம் கூட இருக்கும், அது கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
கலந்து
புரியுதுங்களா? கலப்பு இருக்கும் கண்டிப்பா, கலப்பு கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்.
சரி, அப்புத்தி தத்துவ இது பாருங்க, பொழிப்புரை பாருங்க. அப்புத்தி தத்துவத்திலிருந்து ஆங்கார தத்துவம் தோன்றி என்னோடு ஒப்பார் இல்லை என அகந்தைப்படுவதற்கு காரணமாய் வாயிற்காட்சிக்கு விடயமாய் தோன்றிய ஒன்றதனை, வாயிற்காட்சிக்கு விடயமாய் தோன்றுவது, இதை விளக்கணும்னா திருப்பியும் எங்க போகணும்?
ஆபாடி போக வேண்டாம், சித்தியார்லயே 7வது பாட்டில இருந்து அளவையில் படிச்சோமா இல்லையா?
என்னை ஒப்பார்
வாயில் காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி. காட்சி 4 வகைப்படும். வாயில் காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி. சரியா? யோக காட்சி யாருக்கு? நமக்கு இல்லை, நமக்கு இல்லை. அப்ப நமக்கு எத்தனை காட்சி?
மூணு.
3 காட்சி. வாயில் காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சி.
மானத காட்சி,
சரி, வாயில் காட்சின்னா என்னது?
பார்ப்பது.
பொறிகளின் வழியாக அறிவது வாயில் காட்சி. சரி, மானத காட்சி மனதின் வழியாக அறிவது மானத காட்சி. தன்வேதனை வேதனைப்பட்டு அறிவது வேதனை காட்சி. அப்படியா? அளவை எடுங்க. 7வது பாட்டு, 8, 9, 10. 9, 10 என்ன போட்டிருக்கு?
கண்ட பொருளை கண்டதொரு ஐயம் தெரியவே கொண்டு அறிதல் தெரிவாம்.
கண்ட பொருளை காட்டி ஐயம் பெயர் சாதி
10.
காண்டல் வாயில் மனம் தன்வேதனையோடு யோகக் காட்சி ஈண்டு நான்காம் அனுமானம் தனக்கும் பிறர்க்கும்.
அதான் சொல்றார் 4. வாயில் மனம் தன்வேதனையோடு யோக காட்சியான 4ஆம், அனுமானம் தனக்கும் பிறர்க்கும் என 2ஆம், போன்ற அளவைக்கு எதிர்புலன் தன்னியல்பு பொது இயல்பு என 2ஆம்.
அனுமானம் தனக்கும் பிறர்க்கும்.
10ல. சரியா? 11
அந்நிய சாதியும் தன் சாதியும்
தன்னியல்பு சிறப்பு இயல்பு ரெண்டையும் சொல்றார். 12 வாயில் காட்சி மானத காட்சி சொல்றார்.
மானத காட்சி,
13 யோக காட்சி சொல்றார்.
தன்வேதனை காட்சி, யோக காட்சி.
சரி, 12 படிங்க, படிச்சு சொல்லுங்க.
உயிரோடு வலியோடு.
படி கீழே உரை இருக்கா இல்லையா? பாட்டு இருக்கு, கீழே உரை இருக்கு, ஏற்கனவே பாடம் நடத்தியாச்சு. படிச்சு தான் சொல்லுங்களேன் கேட்போம். வாயில் காட்சி ஏமா அப்புறம் நீங்க எதுக்கு சேர் போட்டு உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா?
அப்படி இல்லைங்க. பாருங்க, எத்தனை தடவை ஓகே படிக்க வேண்டியதானே கடை கடன்னு.
கட கடன்னு படிச்சு போட போடன்னு சொல்லுங்க.
ஆ.
11வது பாட்டு வாயில் காட்சி மானத காட்சி.
மாணவர் கட்சி 12.
தெரியலமா இல்லம்மா.
உயிரினோடு உணர்வு வாயில் ஒளியாதி ஊறுயாதி பற்றி செய்தொரு விகற்பமின்றி தெரிவது இந்திரிய காட்சி. ஐம்புலன்கள் சார்ந்து அயர்வுள் இந்திரிய ஞானம் மயவர உயிரின்கண் வந்த ஞானம் நல் மானத காண்டலாமே.
மாமதம்.
பாட்டெல்லாம் சரிதான், பொருள் சொல்லுங்க.
அதாவது ஐம்பொறி வழியா நம்ம அறிஞ்சோம் அப்படின்னா அது வாயில் காட்சி.
ம்
மனம் பற்றி அகங்கார துணிஞ்சு எழுந்துச்சுன்னா அது வந்து மானத காட்சி. அது வந்து புத்தி நிச்சயித்து அதுல வந்து சித்தம் அழிஞ்சிச்சு அப்படின்னா தன்வேதனை காட்சி.
ம் வாயில் காட்சி என்பது உயிரின் ஓடு உணர்வு வாயில் ஒளியாதி ஊறுகாதி பற்றி செய்தொரு விகற்பமின்றி தெரிவது இந்திரிய காட்சி. இந்திரிய காட்சி என்பது வாயில் காட்சினாலும் இந்திரிய காட்சினாலும் ஒண்ணுதான். இந்திரியம்னா ஞானேந்திரியம் 5, வாயில்னா என்ட்ரன்ஸு நுழைவு. வாயில் அளவில் நிற்கிற காட்சிக்கு என்ன பேரு?
வாயில்
வாயில் காட்சி. இந்திரியத்தின் அளவு. இது வாயில் அளவில் என்ன நடக்கும்? ஒளியாதி ஊறு ஆதி செய்யுறு விகற்பமின்றி. ஒளியாதி ஊறு ஆதி. அது என்னது ஒளியாதி ஊறு ஆதி?
ஒளி முதலாகிய, ஒளி முதலாகிய, ஒளி
ஒளி முதலாகிய.
ஒளி முதலாகிய, ஒளி முதலாகிய, ஒளி முதலாகிய என்னது?
முதலாகிய.
கண்ணு
ஒளி முதலாகிய.
ஒளி முதலான கண் முதலாகிய ஓசை.
கண்ணு.
உரை இருக்கு, பார்த்து தான் சொல்லுங்களேம்மா. அது போட்டால் அது கீழே அப்படியே அதுக்கு உரை எழுதி. நான் சொல்றது பாட்டு அப்படியே சுப்பிரமணிய தேசிகர் அண்டர்லைன் பண்ணியிருக்கீங்களா? அந்த பாட்டெல்லாம் கீழே தேசிகர் உரையில் அண்டர்லைன் பண்ணியிருக்கீங்களா? ஒளியாதி என்னன்னு போட்டிருக்கு சுப்பிரமணிய தேசிகர் உரையை பாருங்க.
ஒளியாதினா அவற்றிற்கு துணையாய் வழிசெய்துடன் நிற்கும் தேயு முதலிய பூதங்களையும் உரு ஆதி பற்றி
அவற்றிற்கு துணையாய் வழி செய்து உடன் இருக்கும்.
ஊறு ஆதி
அப்பூதங்களுக்கு முதற் காரணமாய் அவற்றை விட்டு நீங்குதல் இன்றி உடனாகிய ஒரு
நீங்குதலின்றி உடனாகிய
தன்மாத்திரை
முதலிய தன்மாத்திரைகளையும்
தன்மாத்திரையும்
தன்மாத்திரைகளையும்.
அதிர்ச்சி கொண்டு
அதில்
அவ்வளோ நில்லுங்க, அவ்வளவுதான்.
ஐம்பூதங்களும் தன்மாத்திரைகள் தன்மாத்திரை
5 பூதம், 5 பூதம், 5 பூதத்துக்கும் 5 குணம், 5 பூதத்துக்கும் 5 குணம்.
அஞ்சு.
இந்த ஞானேந்திரியம் எதை போய் பற்றும்? பூதத்தின் குணமாகிய, பூதத்தின் குணமாகிய அந்த குணத்தை போய் பற்றும். குணத்தை போய் தான் பற்றும். நீங்க அனுபவிக்கிறது எதை?
அந்த குணம்
குணத்தை தான் அனுபவிக்கிற மொழிய பூதத்தை அனுபவிப்பதில்லை. புரியுதா இல்லையா?
இப்ப ஆகாயம்னா ஓசை, ஓசை தான்
ஆகாயத்தின் குணமாகிய ஓசையை செவியாகிய இந்திரியம்
நம்ம
அனுபவி
போய் பற்றும். எதை கொண்டு? மனம். மனங்கிற இந்திரியம் செவி என்கின்ற அது மனம்ங்கிற கருவி
செவி
கருவி
செவியாகிய ஞானேந்திரத்தை கொண்டு ஆகாயம் என்கின்ற பூதத்தின் குணமாகிய
ஆகாயத்தை
ஓசை பற்றி
ஓசையை அறியும்.
ஓசையை அறியும்.
அறியும்.
அதே மாதிரி கண்ணாகிய இந்திரியம், மனங்கிற கருவி கண்ணாகிய இந்திரியத்தை கொண்டு
கண்ணாகிய இந்திரியத்தை
ஒளி.
நெருப்பின் குணமாகிய ஒளியை அறியும். ஒளியை அறியும்.
அறியும்.
அடுத்தது பரிசம், தோலாகிய இந்திரியத்தை, தோலா மனம்ங்கிற கருவி தோலை
ஆமா. தோல்
தோலாகிய இந்திரியத்தை கொண்டு காற்று
இடமாக கொண்டு காற்றின் குணமாகிய பரிசத்தை அறியும்.
காற்றை பரிசத்தை
அடுத்தது மனமாகிய இந்திரியம் நாவை நாக்க துணையாக கொண்டு நீரின் குணமாகிய
மனமாகிய
சுவை
சுவையை அறியும். அடுத்தது மனம்ங்கிற இந்திரியம்
மண்
மூக்கை இடமாக கொண்டு மண்ணின் குணமாகிய
மண்
நாற்றத்தை
நாற்றத்தை அறியும். சரிங்களா? இப்போ இந்த கோடு ஏற்கனவே இதெல்லாம் போட்டு நடத்தி இருக்கிறேன். இன்னொரு தடவை எழுதுவோமா?
போது எழுதி
எழுதியிருக்கிறோமா? மனம் போட்டு அஞ்சை எழுதி இந்த பக்கம் ஆகாயம் எல்லாம் எழுதணுமா இல்லையா? இந்த வாயில் அளவுல நின்னா வாயில் காட்சி.
காட்சி.
வாயில் என்னது? ஞானேந்திரிய அளவுல, ஞானேந்திரிய அளவுல நின்றுச்சுன்னா என்ன காட்சி? வாயில் காட்சி. அப்போ அங்க அந்த விடயத்தை பொதுவா அறியும். இன்ன பொருள்னு அதுக்கு தெரியாது. ஒரு பொருள் என்றுதான் தெரியுமே ஒழிய அது என்னன்னு அறியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருளை சுவைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. நாக்கு சுவைக்கிறது. சுவைக்கிற போது 6 வகையான சுவை இருக்கு. இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம், இதெல்லாம் இருக்கு.
கசப்பு, துவர்ப்பு,
இப்போ நாக்கை இடமாக கொண்டு மனங்கிற இந்திரியம் ஒரு பொருளை சுவைக்கிறது. சரிங்களா? இப்போ நாக்கில் இருக்கிற வரைக்கும் இது இனிப்பா கசப்பா துவர்ப்பான்னு ஆன்மாவுக்கு தெரியாது. நாக்கில் இருக்கிற வரைக்கும் தெரியாது. இப்போ இது எங்குது? இந்த சுவையை எது போய் பிடிக்குது?
மனம்
மனம் பிடிக்குது. மனம் பிடிக்குது. பிடிச்சி என்ன செய்யும்?
அது கசப்பாக
புத்தியில போய் கொடுத்துரும். இந்த சுவையை கொண்டு போய் எதுட்டு கொடுத்துரும்? புத்தியிட்ட கொடுத்துரும். புத்தியிட்ட கொடுத்த உடனே அது என்ன செய்யும்?
இனிப்பு
ஏற்கனவே பெற்ற அனுபவத்தை வச்சுக்கிட்டு இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம், புளிப்பு இப்படின்னு அறியும். அறிஞ்ச உடனே இது இனிப்பு தாயா, இது காரம் தாயா அப்படின்னு கூட எதுக்கு கொடுத்துரும்?
அகங்காரம்.
அகங்காரம் துணிந்தெழுந்ததுக்கு அப்புறம் தான் புத்தி நிச்சயிக்கும். அகங்காரம் துணிந்தெழுந்து புத்தி நிச்சயிக்கும். புத்தி நிச்சயித்தோடனே சித்தம் என்ன செய்யும்? போய் அழுந்தும். அழுந்துகிற போதுதான் ஐயோ காரமா இருக்கு, அதான் சூப்பரா இருக்கு, இனிப்பா இருக்கு இப்படின்னு எது முடிவு செய்யுது? சித்தம் தான் அனுபவிக்கும்.
புரியுதுங்களா? நாக்கில் இருக்கிற வரைக்கும் ஒரு சுவை என்றுதான் அறியும். இனிப்பா கசப்பான இல்லைங்க.
தெரியாது.
நாக்கில் வச்ச உடனே எனக்கு காருதே, நாக்கில் வச்ச உடனே காருதே கேட்குறமா இல்லையா? இங்க மனத்துக்கு எப்ப போய் எப்படி நடக்குதுன்னா, தூங்கும் போது நாக்கில் வச்சுட்டாங்க. இப்ப நாக்கில் பட்ட உடனே காரம் தெரியணுமா இல்லையா?
தெரியும்.
தெரியுதா?
தெரியல.
தெரியல. ஏன் தெரியல? சித்தம் வரைக்கும் அது போகல, சித்தம் வரைக்கும் போகல.
போகல.
அதனால என்ன தெரியல, அதனுடைய சுவை தெரியல, அதனுடைய சுவை நமக்கு தெரியல. இதுதான் அப்ப வாயில் காட்சி என்பது. ஞானேந்திரிய அளவுல நின்னா வாயில் காட்சி, மனம், புத்தி, அகங்காரம். புரியுதுங்களா? இந்த மூணுக்கு வந்து என்ன காட்சி?
மானத.
மானத காட்சி. சித்தத்துக்கு வந்துட்டா தன்வேதனை காட்சி. இது ஏற்கனவே படிச்சது. சரி, டிஎஸ் சாப்பிடுங்க.
நிறுத்தட்டுமா?
நிறுத்தி.
நான்.